அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 25/12/2025 விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 10ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 12 முதல் 1 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:26 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்று பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போதே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில எதிர்மறையான விஷயங்கள்லாம் நடக்குதா, அதாவது கெட்டதாவே அடுத்தடுத்து நடக்குதா? நீங்கள் போகும்போது உங்களுக்கு திடீரென ஒரு விபத்து நடக்கிறது, வாகனத்திலேருந்து கீழே விழுகிறது, அதே போல் உங்களுக்கு இந்த மாதிரியான மனசை நோகடிக்கக்கூடிய விஷயமாவே தொடர்ந்து நடக்குதா? கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்வினையாக ஏதாவது நடந்திருக்கலாங்க. அதனால் பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான எந்த விஷயமாவது உங்களை தாக்கியிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீரும் வகையில் சரியான பலன்கள் சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பரபரப்பாக காணப்படும். இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஆறுதல் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனுக்கு நல்ல பெயர் எடுப்பீர்கள். உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் போது இன்று தனி திறமையை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். நேர்மறையான அணுகுமுறை காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கும். பணம் அதிகளவில் சேர்க்க முடியும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடவுள் அருளால் இன்று உங்கள் ஆரோக்கியம் ஸ்திரமான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நன்மையான பலன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் பரபரப்பாக காணப்படுவீர்கள். உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனமாக ஆற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் மூலமாக திருப்தி காண்பீர்கள். பணிகளை முடிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். புதிய முதலீடு போன்ற முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். நீங்கள் பிறரை மகிழ்விக்க முயற்சி செய்வீர்கள். உங்களுடைய விதியை நீங்கள் ஏற்றுக்கொள்வதன் மூலமாக சிறப்பாகவும் நம்பிக்கையுடன் உணர்வீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக நன்மை பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். அது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மேல அதிகாரிகளோடு சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியற்ற உணர்வு காரணமாக உறவில் திருப்தியின்மை காணப்படலாம். நீங்கள் உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறிது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க பண விஷயத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. இன்று எல்லா விஷயங்களிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை தவிர்க்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் போது பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் இருக்கக்கூடிய இடைவெளி காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் எதிரெதிரான கருத்துக்களை கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறிது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களுடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். உங்களுடைய இனிமையான வார்த்தைகளால் உங்கள் நண்பர்களை மகிழ்விப்பீர்கள். இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய செயல்திறன் உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் துணை மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். நிதி நிலைமை செழிப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய சந்தோஷமான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான பலன்கள் கிடைக்கும். சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். அனைத்து விதத்திலும் மகிழ்ச்சி காணப்படும். உங்களுடைய செயல்களில் தன்னம்பிக்கை காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களோட திறமை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளையும் நீங்கள் விரைவாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இதன் மூலமாக உங்களது துணையின் நம்பிக்கைக்கு ஆளாவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து மூலமாக பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சேமிப்பில் கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனுக்கு உரிய அங்கீகாரம் இன்று கிடைக்காது. நீங்கள் பணியிடத்தில் மேல் அதிகாரிகள் அதிருப்திக்கு ஆளாவார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நல்லிணக்கம் காண நீங்கள் அனுசரணையான போக்கை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. வரவு செலவு இரண்டுமே கலந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் இல்லாத உணவு வகைகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்ற இறக்கத்தோடு காணப்படலாம். உங்களுடைய மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் பல சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். என்றாலும் உங்களுடைய திறமை காரணமாக பணிகளை செவ்வனே ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக சோர்வு காணப்படலாம். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இதனால் அசௌகரியமாக உணர்வீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய வளர்ச்சி குறித்த முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய மனிதர்களை சந்தித்து புதிய அனுபவம் பெறுவீர்கள். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கும். துணையின் உணர்வை இன்று புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் கொண்டு உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் இன்று சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க உகந்த நாள் அல்ல. இன்றைய சவால்களை நீங்கள் திறமையோடு சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இன்று பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை நீங்கள் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். சில தடைகள் உங்களுக்கு காணப்படலாம். இன்று சுமூகமான சூழ்நிலையை காண திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை தனிப்பட்ட பிரச்சனை ஒன்று குறித்து இன்று உங்களது துணையிடத்தில் சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாடு ஏற்படும் நாளாக இன்றைய நாள் அமையலாம். இதனால் உபயோகமற்றதாகவே அது அமையும். எனவே கருத்து வேறுபாட்டை நீக்கி பரஸ்பரமான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். அதிக செலவுகள் சுமையாக இருக்கலாம். பண விஷயத்தில் அதிகமான கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தையின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைக்காது. அதிர்ஷ்டத்தை விட இன்று சுய முயற்சியை சார்ந்து செயல்பட வேண்டியது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். ஓய்வெடுக்க சிறிது நேரமே காணப்படுகிறது. பணிகளை திட்டமிட்டு அதன்படி ஆற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். இது உங்களது துணையுடனான உறவை பாதிக்கலாம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதே நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியின்மை காரணமாக மனதில் பதட்டம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். உற்சாகமான ஆற்றல் நிறைந்த போக்கு உதவிகரமானதாக இருக்கும். விளைவுகளை எதிர்பார்க்காமல் செயல்களை செய்வதன் மூலமாக வெற்றி காணும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிக பணிகள் காணப்படலாம். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இன்று காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இன்று தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். இது உங்களுக்கு சிறிது கவலையை ஏற்படுத்தும் நாளாக அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு புனரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதனால் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. நெருங்கிய உறவினர்களுடைய நலனுக்காக இன்று பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.